Welcome to Voice of Kollywood. தென்னிந்தியாவுல அதிக சம்பளம் வாங்குற இயக்குனர் யார் தெரியுமா? சஞ்சய் லீலா பன்சாலி, கரண் ஜோஹர், சந்தீப் ரெட்டி வங்கா அண்ட் ரோஹித் ஷெட்டி, Lokesh Kanagaraj ஆகியோர் அதிக சம்பளம் வாங்குற இயக்குநர்கள் பட்டியல்ல இருக்காங்க. ஆனா இவங்களுக்கெல்லாம் ஓஜி இயக்குனரா ஒருத்தர் இருக்காங்க. அவர் யார் அப்படின்றத பார்க்கலாம். இந்தியாவில பணக்கார இயக்குனர் யார், அதிக சம்பளம் வாங்குற இயக்குனர் யார் என்ற விவாதம் நீண்ட காலமாவே நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ இந்த கேள்விக்கான பதில் கிடைச்சிருக்கு. ஆ அவர்தான் வேற யாருமே இல்ல, இயக்குனர் ராஜமௌலி தான். நானி படத்து மூலமா இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க வச்ச ராஜமௌலி பாகுபலி, ஆர் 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 அப்படின்னு திரைப்படங்களை உலக சினிமாவை திரும்பி பார்க்க வச்சாரு. இவருக்கு சல்மான் கான், ஷாருக் கான் போன்ற நடிகர்களை விட அதிக சம்பளம் கிடைக்குதா. இப்போ உங்களுக்கு அவர் ஒரு படத்துக்கு எவ்வளவு வாங்குறாரு அப்படின்ற கேள்வி வரும். எஸ் எஸ் ராஜமௌலி அவர் டிரெக்ட் பண்ற ஒவ்வொரு படத்துக்கும் சுமார் இருநூறு கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல அவரோட முன்பணம், லாப பங்கு, உரிமைகள் விற்பனைக்கான போனஸ் ஆகியவை அடங்கும். படத்துல வெற்றியை பொறுத்து அவரோட பங்கு மேலும் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கு. பாகுபலி படத்தினுடைய பிரம்மாண்ட வெற்றிக்கு அப்புறமா ராஜமௌலி தன்னோட சம்பளத்தை இருநூறு கோடியா உயர்த்தியதா சொல்லப்படுது. ஒரு படத்துக்கு இருநூறு கோடி சம்பளம் வாங்கியதன் மூலமா நாட்டிலேயே அதிக சம்பளம் வாங்குற திரையுலக பிரபலங்கள்ல ஒருத்தரா ராஜமௌலி மாறியிருக்காரு. உண்மையில ஷாருக் கான் மற்றும் சல்மான் கான் போன்ற இந்தியாவோட பணக்கார சூப்பர் ஸ்டார்கள் ஒரு படத்துக்கு நூத்தி ஐம்பதுல இருந்து நூற்று எண்பது கோடி சம்பளமா வாங்குறதாவும் சொல்லப்படுது. அப்படி பார்த்தா இவங்களை விட ராஜமௌலியோட சம்பளம் அதிகமாவே இருக்கு. கடைசியா அவரோட இயக்கத்துல வெளியான ஆர் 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 திரைப்படத்துல ஜூனியர் என் டி ஆர், ராம் சரண் ஆகிய பெரிய நட்சத்திரங்கள் இருந்த போதும் அந்த படம் ராஜமௌலியோட படம் அப்படின்னு விளம்பரப்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் அவரு முன்னாடி இயக்குன பாகுபலி தான். அந்த படம் இந்தியா முழுவதிலும் அவரோட பேரை கொண்டு போய் சேர்த்துச்சு. ராஜமௌலியோட ஒப்பிட்ட அளவுல பார்க்கும்போது வேற எந்த இயக்குனரும் அவரோட அருகிலேயே வர முடியல. காரணம், இந்தியாவுல மற்ற இயக்குனர்கள் வாங்கும் சம்பளத்தை விட அவரு ரெண்டு மடங்கு சம்பளம் வாங்குறாரு. மற்ற இயக்குனர்கள் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க? சந்தீப் ரெட்டி வங்கா மற்றும் பிரசாந்த் நீல் போன்ற இயக்குனர்கள் பெரிய ஹீரோக்களோட படங்களுக்கு தொண்ணூறு கோடி வரை சம்பளம் வாங்குறதா சொல்லப்படுது. ஹிந்தியில பிரபல இயக்குனர் ராஜ்குமார் ஹிரானி படம் ஒண்ணுக்கு எண்பது கோடி வாங்குறதா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இவங்களோட சுகுமார், சஞ்சய் லீலா பன்சாலி, லோகேஷ் கனகராஜ், சித்தார்த் ஆனந்த் போன்ற இயக்குநர்களும் பெரும் தொகைய சம்பளமா வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களோட ஒவ்வொருவரும் ஒவ்வொரு படத்துக்கு நாற்பது கோடிக்கு மேல சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வழக்கமா சொந்தமா படங்களை தயாரிக்கிற கரண் ஜோஹர், ரோஹித் ஷெட்டி போன்ற ஹிந்தி இயக்குநர்கள் லாப பகிர்வு மூலமா பணம் சம்பாதிக்கிறாங்க. எஸ் எஸ் ராஜமௌலியோட புதிய படம் எஸ் எஸ் எம்பி இருபத்தி ஒன்பது. இந்த படத்துல மகேஷ் பாபு மற்றும் பிரியங்கா சோப்ரா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காங்க. பேன் இண்டியா படமா உருவாகி இருக்கிற இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல திரைக்கு வர இருக்கு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் அப்டேட்ஸ் உங்களுக்கு நேர்ல வரலாம்.